ஜூன் 12ஆம் தேதி அன்று குஜராத்தின் ஆமதாபாத்தில் கோர விமான விபத்து ஒன்று ஏற்பட்டது. அந்த விமானத்தின் எண் AI 171 இந்தியாவின் ஆமதாபாத்தில் இருந்து லண்டனின் கேட்விக்கிற்கு செல்ல வேண்டிய விமானம். இந்த விபத்திற்கான காரணம் என்ன என்பதை முறையான விசாரணையின் மூலமே உறுதி செய்ய இயலும். ஜாமக்கோல் ஆரூடம் விமான விபத்து பற்றிய துல்லியமான தகவல்களை வழங்காது. இருப்பினும் விமான விபத்து பற்றிய துல்லியமான தகவல்களை ஜமக்கோல் அருடம் வழங்கவில்லை. இருப்பினும் அது சாத்தியமான காரணங்களை குறிக்கலாம். இது ஒரு துரதிருஷ்டவசமான நிகழ்வு என்பதையும் விமான விபத்துக்கான காரணங்களை கண்டறிய தீவிர விசாரணை நடத்தப்படும் என்பதையும் செய்தி கூறுகிறது. சம்பவம் நடந்த நேரத்திற்கான ஜமக்கோல் விளக்கப்படம் உருவாக்கப்பட்டது. அதாவது 12/6/2025 அன்று மதியம் 1:38 மணிக்கு இந்திய சாளர் நேரம். உதயம் தனுசு ராசியில் உள்ளது. தனுசு ராசி என்பது அக்னி தத்துவம் கொண்ட ராசி. இது காலசக்கரத்தின் 9ஆம் பாவமாகும். இது தெளிவாகவே புறப்பட்ட விமானத்தின் நீண்ட தூர பயணத்தை சுட்டிக்காட்டுகிறது. 171 சமம் 1 7 1 சமம் 9 தனுசு ராசியின் சின்னம் வில்லும் அம்பும் ஆகும். இங்கு அம்பு என்பது விமானத்தை குறிக்கிறது. உதயாதிபதி குரு 4ஆம் பாவத்தையும் உடையவன். 4ஆம் பாவம் என்பது வாகனத்தை, அதிலும் விமானத்தை குறிக்கிறது. மேலும் 4ஆம் பாவம் மீன ராசியில் உள்ளது. இது காலசக்கரத்தின் 12ஆம் பாவமாகும். 12ஆம் பாவம் என்பது வெளிநாட்டை குறிக்கிறது. எனவே இந்த விமானம் ஒரு நீண்ட தூர வெளிநாட்டு பயணமாக லண்டன், இங்கிலாந்து புறப்பட்டது. உதயாதிபதி கடகம் ராசியில் 8ஆம் பாவத்தில் இருக்கின்றது. 8ஆம் பாவம் என்பது விபத்துக்களை குறிக்கிறது. கடகம் ராசி மக்களின் பெரும் கூட்டத்தை குறிக்கும். துரதிருஷ்டவசமாக கோச்சாரத்திலும் மந்தி கடகம் ராசியிலேயே இருக்கின்றது. குரு உச்சத்தில் இருந்தாலும் மாந்தியின் காரணமாக விமான விபத்து நடந்தது. 1 மற்றும் 4ஆம் பாவத்தின் அதிபதி 8ஆம் பாவத்தில் உள்ளனர். அருடம் 12ஆம் பாவத்தில் உள்ளது. இது விருச்சிக ராசியில் இருக்கின்றது. 12ஆம் பாவம் என்பது உதயத்தை இழப்பதை குறிக்கிறது. விருச்சிகம் என்பது காலசக்கரத்தின் 8ஆம் பாவமாகும். இது துன்பம், துக்கம், சோகம் மற்றும் விபத்துக்களை குறிக்கிறது. கவிப்பு புதனை வளைத்துக் கொள்ளப் போகின்றது. புதன் என்பது 7ஆம் பாவத்தின் அதிபதி மற்றும் 10ஆம் பாவத்தின் அதிபதியாக இருக்கின்றது. எனவே இது விமான நிறுவனத்தின் வாடிக்கையாளர்களின் மனதில் மற்றும் அதன் வணிகத்தில் பேரழிவை ஏற்படுத்தியது. கவிப்பு 6ஆம் பாவத்தில் இருப்பதால் இது பின்வருவனவற்றை குறிக்கின்றது. விமான ஊழியர்கள், விமானத்தின் எதிரிகள், விமானத்திற்குள்ளே இருந்த கோளாறுகள்.